என் மாமனார் என் முன்னால் நீட்டிய பொருளை பார்த்து அதிர்ந்து போயிட்டேன். சட்டனை என் முகம் சுருங்க அவரை பார்த்தேன். என் மாமனாருக்கு என் கணவர் மூன்றாவது மகன். இவருக்கு முன்னால் உள்ள ரெண்டு ஆண்களும் ரொம்ப வசதியோடும் புகழோடும் வாழ்கிறாங்க. என் கணவர் மாத ஊதியத்தில் தான் வேலை பார்க்குறாரு. அதனால் எங்களுக்கு பெரிய அளவில் வருமானம் வர்றதில்லை. வரக்கூடிய கொஞ்சம் வருமானத்தில் ஏதோ வாழ்க்கை நடத்தி வர்றோம். எங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. அவங்கள வளர்த்து படிக்க வைக்கவே விழி பிதுங்கி போயிடுது. இந்த லட்சணத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னால் என் மாமியார் இறந்து விட்டதை காரணம் காட்டி என்னுடைய மாமனார் எங்களோட வந்து தங்கிட்டாரு. வந்தவர் சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, அடிக்கடி என் கணவரை குறை சொல்லிகிட்டே இருந்தார். அவரை மூத்த ரெண்டு மகன்களை புகழ்ந்து பேச இவர் என்றும் போல மறந்ததில்லை. எனக்கு கடுப்பாயிடுச்சு. அவங்கள பெரிய படிப்பு படிக்க வச்சு கை நிறைய சம்பாதிக்க வச்சு நாலு பேர் புகழும் இடத்துல உட்கார வச்சுட்டு என் கணவரை சின்ன வயசுலேயே அதிக வேலை கொடுத்து படிப்பில் நாட்டம் இல்லாமலாக்கி இந்த சாதாரண ஒரு வேலையில் அமர வச்சு அவர் தலையில் என்னை கட்டி வச்சு ஒரு கஷ்டமான வாழ்க்கை நடத்த வைத்தது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்கள புகழ்ந்து பேசி என் கணவரை மட்டம் தட்டுறாரு. ஆத்திரம் வராமல் என்ன செய்யும்? வந்தது ஆத்திரம் ஆத்திரமாக வந்துச்சு. பல நாள் வந்த ஆத்திரத்தை அடக்குவதை தவிர வேற வழி தெரியலை. காரணம், அவர் பேரில் தான் இருந்தது மொத்த சொத்தும். அன்று வர அந்த சொத்துக்கு பங்கு வைக்கவில்லை. ஆனால் என்ன நினைச்சாரோ, தான் மரணத்துக்கு முன்னால் அதை மகன்களுக்கு பங்கு வச்சு கொடுத்துடணும்னு நினச்சிட்டு இருந்த அந்த நாலு ஏக்கர் எண்பத்தி மூன்று சென்ட் நிலத்தையும் மூன்று பங்காக்கி ஆளுக்கு ஒன்றாக பிரித்து தந்துட்டாரு. இந்த இடத்துல தான் என் கோபம் அதிகமாச்சு. மூத்தவர் ஆடிட்டர், கோடிக்கணக்கான பணத்தையும் ஏக்கர் கணக்கான சொத்தையும் வைத்திருக்கும் ஒரு பெரும் பணக்காரர். அவருக்கு இருப்பதோ ஒரே மகன். அவர் கூட இப்போ அமெரிக்காவில் தான் இருந்துக்காரு. இன்னுமே அதிகமாக தான் சம்பாதிப்பார். அப்படிப்பட்டவருக்கு நிலங்களில் அதிக விலை போகக்கூடிய வீட்டடியை எழுதி வச்சிட்டாரு என் மாமனார். ரெண்டாவது உள்ளவன் சிங்கப்பூரில் இருக்கான். அவனுக்கு ரெண்டு மகன்கள். அவன் சொத்தையும் பணத்தையும் மதிப்பிடவே முடியாது. அதில் வேற அவன் மனைவியின் வழிவந்த சொத்தை கணக்கிடவே முடியாது. அப்படிப்பட்டவனுக்கு தார் சாலையில் கிடந்த ஒரு ஏக்கர் நிலத்தை கொடுத்துட்டாரு மாமனார்.
அவர்களுக்கு இவர் கொடுக்காம இருந்தா கூட பெருசா அலட்டி கொள்ள மாட்டாங்க. அப்படி இருக்க இங்கு கஷ்ட ஜீவனம் நடத்தும் எங்களுக்கு சில விவசாய பூமியையும் சில ரப்பர் தோட்டங்களையும் எழுதி வச்சிட்டாரு. அப்படி செய்தவர் மேலே எப்படி கோபம் வராமல் இருக்க முடியும்? இதில் அந்த நிலத்துல விவசாயம் செய், ஊடு பயிரா உளுந்த போடு என ஒரே புலம்பல். பார்த்து பார்த்து பார்த்தேன், அவரோட அலம்பல் பொறுக்க முடியலை. ஒரு நாள் சாப்பிட சாதம் கேட்டபோது என் உள்ள குமுறலை வெளிப்படுத்த எண்ணி, இருக்கிறது இம்புட்டு தான், குடிக்க முடிஞ்சா குடிங்க, இல்லை உங்கள் பணக்கார மகன்கள் வீட்டுக்கு கிளம்புங்க. அங்கே போனால் அவங்களுக்கு இருக்கிற வசதிக்கு பாலும் தேனும் கொடுப்பாங்க, நடைய கட்டுங்க. சும்மா இல்லாதவன் வீட்டில் வந்து இருந்துட்டு அதை கொடு இதை கொடுன்னு கேட்காதுங்க, மீறி கேட்டால் நல்லா இருக்காது பார்த்துங்க சொல்லிட்டேன். கடுகடுவென கொட்டிவிட்டேன். மனுஷர் ஆடி போய்விட்டார். அதுவரை அவர் முன் நின்று பேச மாட்டேன். நான் என்ன, என் கணவர் கூட பேச மாட்டாரு. அந்த நம்பிக்கையில தான் வயசான உணர்வு கொஞ்சமும் இல்லாமல் பெரிய இவர் மாதிரி பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டாரு. அந்த நேரம் அவரோட முகத்தை நீங்கள் பார்க்கணுமே. மனுஷரோட முகம் இருண்ட இருளில் அந்த இடமே இருண்டு போச்சு. அப்புறம் அவரை பார்க்க அவர் என் வீட்டிலேயே இல்லை. பெரிய ரோசம்தான், போனா போகட்டும், என் புருஷன் மட்டுமா மகன், இன்னும் ரெண்டு பேர் இருக்கத்தானே செய்கிறானுங்க, ரோசம் உள்ளவர் அங்கே போய் இருக்கட்டும் என்று தான் நினைத்து போனவரை தேடவே இல்லை. ஆஃபீஸ் விட்டு வீடு வந்த கணவரையும் தேடவிடவில்லை. விட்டது சனி என்று அவரை மறந்தே வாழ ஆரம்பித்தோம். ஒரு ஆறு மாதத்திற்கு பிறகுதான் அவர் அவரின் இரண்டு மகன்கள் வீட்டிற்கும் கூட போகவில்லை என்று தெரிந்து கொண்டோம். சின்ன பிள்ளையா தெரியாம போக, எல்லாம் நாமெல்லாம் வேணான்னு தான் கிளம்பி போயிருக்காரு. போனவர் போனது போல வருகிறதுன்னா வரட்டும், ஆனா நீங்க தேடி போனீங்க, திரும்பி வருகிறப்ப நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். இப்படி சொல்லிதான் என் கணவரை அடக்கினேன். காலங்கள் உருண்டோடின. ஏழு வருடம் மெல்ல மெல்ல நகர்ந்தது. அப்போதெல்லாம் எனக்கு ஒரு மாமனார் உண்டு என்றே என் மனதில் இல்லை. வாழ்க்கை சூழல் அந்த அளவு சுற்றி சுற்றி அடித்தது. அதிலும் மூத்தவள் எம்பிஏ படிக்க சென்ற பின் வீட்டில் செலவுக்கே ரொம்ப திண்டாட்டம். இந்த சூழலில் இறைவன் அடித்தான் பார் ஒரு அடி. அதில் சுருண்டிருக்கும் இடம் தெரியாமல் பதுங்கிக் கொண்டது என் குடும்பம். அதுவரை சொற்ப வருமானத்தை தந்தாலும் ஒரு காசையும் அளிக்காமல் கிடைத்த மொத்த பணத்தையும் கொண்டு வந்து என் கரத்தில் கொடுத்து விடுவார் என் கணவர். அதில் பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்தவே விழி பிதுங்கிவிடும். இந்த லட்சணத்தில் அவர் வருமானமும் போய் அவரும் படுத்த படுக்கையாகிவிட்டால் கேட்கவும் வேண்டுமா? என்னால் ஒரு நாளை கூட நகர்த்த முடியவில்லை. குழந்தைகளுக்கான படிப்பு செலவையும் செய்ய முடியவில்லை. மூத்தவளின் படிப்பை நிறுத்தி விடுவோமா என்று கூட தோன்றியது. காரணம், கணவரின் நோய்க்கு ஆகும் செலவு அதிகமாகவே இருந்தது.
தெரிந்தவர்கள், உடன் பிறந்தவர்கள் என எல்லார் வீட்டையும் போய் தட்டி உதவி கேட்டாச்சு. பாதி பேர் நழுவு மீனாகவே இருந்தனர். மீதி பேர் பிச்சைக்காரனுக்கு போட்டது போல எதையோ போட்டார்கள். என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. போதாக்குறைக்கு என் கணவருக்கு ஒரு ஆபரேஷன் செய்தாக வேண்டும், அதுவும் உடனே செய்ய வேண்டும் என சொல்லிவிட்டார்கள் மருத்துவர்கள். இல்லையேல் அவரை பிழைக்க வைப்பதே அரிது என பெரிய குண்டாகவே தூக்கி போட்டார்கள். துடித்து போய்விட்டேன். அவரை காப்பாற்ற எல்லார் காலிலும் போய் விழுந்தேன். யாரும் உதவ தயாராயில்லை. கடைசியாக வேறு வழி இல்லாமல் என் மாமனார் தந்த சொத்துக்களை விற்கலாம் என முடிவெடுத்து நிலத்தை விற்று கொடுக்கும் புரோக்கர்களை அணுகினேன். எங்கள் நிலை தெரிந்து மொத்த நிலத்தையும் குறைந்த விலைக்கு கேட்டார்கள். அப்போது கூட இல்லாத மாமனார் மேல்தான் ஆத்திரமாக வந்தது. இப்படிப்பட்ட நிலத்தை எங்களுக்கு தந்து விட்டானே என்று. மொத்த நிலத்தை கொடுத்தால் கூட ஆபரேஷனை நடத்தி முடிக்க முடியாது. அப்படி நடத்தி முடித்தாலும் அதன் பிறகு வாழ்வு நிச்சயம் இவரால் சம்பாதித்து கொடுக்க முடியாது. அப்படி இருக்க நான் இரண்டு பெண் குழந்தைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வேன்? இரவானால் தூக்கமில்லை, பகலானால் நிம்மதி இல்லை. இப்படியே நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாள் திடீரென உடல் மோசமடைந்து என் கணவரை அலறி துடித்து கொண்டு தூக்கி கொண்டு ஓடினோம். உள்ளே சென்றதுமே டாக்டர் பெரிய குண்டாய் தூக்கி போட்டார். உடனே பத்து லட்சம் கட்டுங்க, ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம், இல்லைனா உங்க புருஷனை காப்பாற்றுறது கஷ்டம்னு. நான் வலுவலத்து போனேன். செய்யும் வழியும் தெரியல, உதவ யாருமே நெருங்கியும் வரல. குறைத்து கிடத்தால் கூட உடனே நிலத்தை விற்க முடியாது, விற்று பணத்தை ரெடி பண்ண முடியாது. திக்கு தெரியாமல் ஹாஸ்பிட்டல் படியிலேயே தலையில் கை வைத்து கொண்டு அமர்ந்து விட்டேன். தலை கவிழ்ந்திருந்த என் முகத்துக்கு நேராய் கட்டுக்கட்டாய் பணம் நீள்வது போல் தெரிய திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தேன். அந்த கட்டுக்கட்டான பணத்தை சுமந்து நின்றது என் மாமனார்தான். அந்த நொடி தெய்வமே என் அருகில் இருப்பது போல்தான் உணர்ந்தேன். என்னை தேற்றி எழுப்ப வைத்து பணத்தை கையில் கொடுத்து கட்ட வைத்து ஒரு வழியாக ஆபரேஷனும் முடிந்து என் கணவரும் குணமாகி ஒரு மாதத்திற்கு பின் வீடு வந்து சேர்ந்தோம். அதுவரை எனக்கு எல்லாமுமாயிருந்து அத்தனை பொறுப்பையும் எடுத்து கூட இருந்து செய்தது என் மாமனார்தான். ஒரு மாதம் உடன் இருந்திருக்கிறார். ஆனால் பழையபடி அவர் எதுவும் பேசவில்லை. பழையபடி பேசவில்லை என்பதை விட அவர் பேசவே இல்லை என்றுதான் சொல்லலாம். அது எனக்கு உறுத்தலாகவே இருந்தது. அவரை கண்ணீர் மல்க பல இடத்தில் பார்த்திருக்கிறேன். மனிதர் கண்டுகொள்ளாமல் நகர்ந்து போய்விடுவார். அவர் அப்படி போகும்போதெல்லாம் குற்ற உணர்வு என்னை பிடுங்கி தின்னும். ஆனாலும் நானும் எதுவும் பெரிதாக பேசிக்கொள்ளவில்லை. கடைசியாக அவர் கிளம்ப ரெடியான போதுதான் கதறிவிட்டேன்.
போகாதுங்க மாமா, எங்களை விட்டு போய் தினம் தினம் தண்டிச்சிடாதுங்க. அந்த வலியை என்னாலும் உங்கள் பிள்ளையாலும் சகிச்சிக்க முடியாது. நான் பேசினது தப்பு தான், உங்களை நடத்தின விதம் தப்பு தான். என்னை மன்னிச்சிடுங்க. என்னதான் இருந்தாலும் நான் அப்படி மனசு நோக பேசியிருக்க கூடாது. என்னை மன்னிச்சு பழையதை மறந்து எங்களோடவே இருந்துடுங்கப்பா, ப்ளீஸ். இல்லைம்மா, அது சரியாகாது. மகனுக்கு நோய் வந்து நீ அல்லாடுறா என்று தெரிந்த பிறகு என்னால் வைராக்கியமாக இருக்க முடியலை, அதான் வந்துட்டேன். இப்போதான் அவனுக்கு பரிபூர்ணமாக குணமாயிடுச்சுல்ல. இதுக்கு பிறகு உங்களுக்கு பாரமாக இருக்க விரும்பலை. நான் கொண்டு வந்த பணம் கூட என் பணம் இல்லை, உங்கள் பணம் தான். என்கிட்ட ஏது பணம்? எல்லாம் உங்கள் நிலத்தில் விவசாயம் பண்ணி நான் சம்பாதிச்ச பணம் தான். உங்களுக்கு நான் அந்த பூமியை தந்ததே மூணு மகனில் உன் புருஷனுக்கு வருமானம் குறைவு என்கிறதால தான். விவசாயம் செய்தால் ஆறு மாதத்துக்கு ஒரு பெரிய தொகையை இந்த பூமி உனக்கு கொடுக்கும். அதை வச்சு நீயும் உன் குடும்பமும் வாழணும்னு தான் அதை உங்களுக்கு கொடுத்தேன். அது மட்டும் இல்லைம்மா, இதோட மகத்துவம் தெரியாமல் சின்னவன் நிலம் பக்கமே போக விரும்பாமல் சில மாதம் தரிசா போட்டுட்டான். இப்படி போட்டால் நிலம் பாழாகி பெருசாக விளைச்சலை கொடுக்காதுன்னு தான் அவனை திட்டுனேன். திட்டுறது அவனை காயப்படுத்துறதுக்கு இல்லைம்மா. ஆரம்பத்தில் இருந்தே மூத்தவனுங்க ரெண்டு பேருமே என் பேச்சை மதித்து படித்து நல்ல ஒரு இடத்துக்கு போய் அமர்ந்துட்டானுங்க. இவன் பொறுப்பு இல்லாமல் சுற்றி படிப்பு இழந்துட்டான். ஆனால் பெற்றவங்களுக்கு மூணு பிள்ளையும் ஒன்று தாம்மா. எந்த பிள்ளையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினைப்போம். அதுக்காக தான் கொஞ்சம் கடுமையாக அவன்கிட்ட பேசினேன். ஆனால் அந்த பேச்சு கூட ஒரு காலம் வரதான்னு நீ புரிய வச்சிட்டா. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரியாகாதுமா. மாமா எங்கே போயிட போகிறேன், உங்களை சுற்றி தான் இருக்க போகிறேன். என் தேவை வரும்போது நிச்சயமாக வருவேன். நான் வராமல் எப்படி? கண்டிப்பாக வருவேம்மா, அடிக்கடி வருவேன். அப்போது நான் கிளம்புறேம்மா சொன்ன என் மாமனார் நானும் என் கணவரும் சொல்ல சொல்ல கேட்காமல் கிளம்பி போய்விட்டார். ஆனால் அவர் போன மறுநொடியிலிருந்தே என் மனம் குத்த ஆரம்பித்து விட்டது. தன் மகனின் நிலை உணர்ந்து செயல்பட்ட அந்த மனிதரை என்னவெல்லாம் பேசிவிட்டேன். அன்று இந்த நிலத்தை தராமல் வேறு நிலத்தை தந்திருந்தால் வருமானம் இல்லாமல் இன்று அந்த நிலத்தையே இழந்திருப்பேன். அதுவும் குறைந்த விலையில். அனுபவத்தில் என் மாமனார் எடுத்த முடிவு எங்களையும் காப்பாற்றி எங்கள் சொத்தையும் காப்பாற்றி விட்டது. அனுபவம் வாழ்வில் பெரிய பொக்கிஷம். வாழ்வில் விழுந்து விழுந்து எழும்பி சில விஷயங்களை கற்றுக்கொள்வதை விட கற்றுக்கொண்ட நம் தாய் தந்தைகளின் அனுபவங்களை பயன்படுத்தி மகிழ்ச்சி அடைவோம்.
அவர்கள் என்றுமே நமக்கு தொல்லைகள் இல்லை. நம்முடைய வளமான வாழ்வுக்கு தூண்கள் அவர்கள்தான் என்பதை இன்றே உணர்வோம். வயோதிகத்தில் வாழ்வழியுங்கள். மனதை கலைக்கும் வார்த்தைகளை சொல்லி இனியேனும் அவர்களை இழந்து விடாதீர்கள். முற்றும்.